வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது சமீபத்திய எள் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். மயிலம்பாடியில் இன்று நடந்த எள் ஏலத்தில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 85 ரூபாய் 85 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 110 ரூபாய் 69 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மயிலம்பாடியில் வெள்ளை எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 86 ரூபாய் 6 காசுகளுக்கும் அதிகபட்சம் 103 ரூபாய் 99 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் கருப்பு மற்றும் வெள்ளை எள் 34,935 கிலோ விற்பனைக்கு பதிவானது. சிவகிரியில் கருப்பு எள் குறைந்தபட்சம் 82 ரூபாய் 73 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 107 ரூபாய் 99 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சிவகிரியில் சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 82 ரூபாய் 49 காசுகளுக்கும் அதிகபட்சம் 109 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. சிவகிரியில் வெள்ளை எள் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சம் 107 ரூபாய் 19 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் கருப்பு, வெள்ளை மற்றும் சிகப்பு எள் 89,000 கிலோ விற்பனைக்கு பதிவானது. முத்தூரில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 85 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 103 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. முத்தூரில் சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 86 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 103 ரூபாய் 9 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் கருப்பு மற்றும் சிகப்பு எள் 6000 கிலோ விற்பனைக்கு பதிவானது. சின்ன சேலத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 83 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 88 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. 2000 கிலோ விற்பனைக்கு பதிவானது. மணலூர்பேட்டையில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 87 ரூபாய் 48 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 97 ரூபாய் 98 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 3040 கிலோ பதிவானது. விக்கிரவாண்டியில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 68 ரூபாய் 65 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 88 ரூபாய் 49 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 1600 கிலோ பதிவானது. திருச்செங்கோட்டில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 60 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 90 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 840 கிலோ பதிவானது.
திண்டிவனத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 73 ரூபாய் 73 காசுகளுக்கும் அதிகபட்சம் 96 ரூபாய் 24 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 5600 கிலோ பதிவானது. உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 84 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் 99 ரூபாய் 16 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 30,000 கிலோ பதிவானது. திருக்கோவிலூரில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 73 ரூபாய் 41 காசுகளுக்கும் அதிகபட்சம் 103 ரூபாய் 51 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 40,000 கிலோ பதிவானது. ஜெயங்கொண்டத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 73 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 103 ரூபாய் 25 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 39,060 கிலோ பதிவானது. தியாகதுர்க்கத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 91 ரூபாய் 74 காசுகளுக்கும் அதிகபட்சம் 103 ரூபாய் 25 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 6400 கிலோ பதிவானது. மணலூர்பேட்டையில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 63 ரூபாய் 13 காசுகளுக்கும் அதிகபட்சம் 98 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2000 கிலோ பதிவானது. மேலும் இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கமெண்ட் செய்யவும்.
நன்றி, வணக்கம்.